வாங்க, இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிரஹாமோட தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்திலிருந்து அத்தியாயம் பதினொன்ன கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது வந்து சாதாரண முதலீட்டாளர்கள் பங்குகள், கடன் பத்திரங்களை எப்படி பகுப்பாய்வு செய்யறதுன்னு சொல்ற பகுதி.
சரி, இதோட நோக்கம் வந்து இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு புரிய வச்சு நீங்க சரியா முதலீட்டு முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவுறது தான். ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த பத்திர பகுப்பாய்வு, அதாவது செக்யூரிட்டி அனாலிசிஸ்னா என்னன்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
கிராஹம் சொல்றது என்னன்னா, இது பங்குகள், கடன் பத்திரங்களோட மதிப்ப ரொம்ப கவனமா ஆய்வு செய்யறது. இது பொதுவா சொல்ற நிதி பகுப்பாய்வு, அதாவது ஃபைனான்சியல் அனாலிசிஸை விட கொஞ்சம் வேற.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஃபைனான்சியல் அனாலிசிஸ் வந்து பொருளாதாரம், முதலீட்டு கொள்கைன்னு இன்னும் பரந்த ஏரியாவா பார்க்கும். ஆனா இங்க செக்யூரிட்டி அனாலிசிஸ்ல நம்ம கவனம் ஒரு குறிப்பிட்ட முதலீட்டோட அதோட மதிப்பு மேலதான் இருக்கும்.
ஓ சரி. அப்போ ஒரு ஆய்வாளரோட வேலை, ஒரு அனலிஸ்டோட வேலை என்ன? வெறும் நம்பர்ஸ பாக்குறதா?
இல்ல இல்ல, அதையும் தாண்டி அவங்க வந்து ஒரு கம்பெனியோட கடந்த காலம், இப்போதைய நிலைமை, அப்புறம் ரொம்ப முக்கியமா எதிர்காலத்துல எப்படி இருக்கும்னு பார்க்கணும்.
ம்.
அதோட பலம் என்ன, பலவீனம் என்னன்னு பார்க்கணும். ஃபியூச்சர்ல எவ்ளோ சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கணிப்பு வேணும்.
அப்புறம்
அப்புறம் அதே மாதிரி மத்த கம்பெனிகளோட ஒப்பிட்டு பார்க்கணும். கடைசியா இந்த பாண்ட் வாங்கலாமா, இல்ல இந்த ஸ்டாக் இந்த விலைக்கு ஓகேவான்னு ஒரு கருத்து சொல்லணும்.
புரியுது. சரி, இப்போ கடன் பத்திரங்கள், அதாவது பாண்ட் அனாலிசிஸ் பத்தி பேசுவோம். அதுல பாதுகாப்புக்கு எதை முக்கியமா பார்க்கணும்?
கிராஹாம் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் வந்து வருவாய் ஈட்டுத்திறன், அதாவது ஏர்னிங்ஸ் கவரேஜ்.
ஓ, அது என்ன?
சிம்பிளா சொன்னா, போன சில வருஷங்கள்ல ஒரு கம்பெனி சம்பாதிச்ச லாபம் அதோட வட்டி செலவை விட எத்தனை மடங்கு அதிகமா இருந்துச்சுங்கிறது தான். இது ரொம்ப நம்பகமான ஒரு மெட்ரிக்னு அவர் சொல்றாரு.
கடந்த கால செயல்பாடு முக்கியம் சொல்றீங்க.
ஆமா, எதிர்கால கணிப்புகளை விட இந்த கடந்த கால நம்பர்ஸ் ஒரு நல்ல பாதுகாப்பு அறிகுறி.
இதுக்கு முன்னாடி உதாரணங்கள் இருக்கா வரலாறுல?
இருக்கு. குறிப்பா அந்த காலத்து ரயில்வே பத்திரங்கள் விஷயத்துல ரொம்ப கடுமையான இந்த ஏர்னிங்ஸ் கவரேஜ் டெஸ்ட பாஸ் பண்ண பாண்ட்ஸ் பின்னாடி வந்த பொருளாதார கஷ்டங்களை கூட நல்லபடியா தாக்குப்பிடிச்சுது.
ஆனா ஒரு எச்சரிக்கையும் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்போ சில இண்டஸ்ட்ரியல் கம்பெனிகள் மேல கடன் சுமை ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் வச்சு முடிவு பண்ண முடியாது. இப்போதைய நிலைமையையும் கவனமா பார்க்கணும்.
வேற என்ன காரணிகள்?
கம்பெனியோட சைஸ், அப்புறம் ஸ்டாக் ஈக்விட்டி ரேஷியோ, அதாவது பங்கு மூலதனத்துக்கும் கடனுக்குமான விகிதம், சொத்து மதிப்பு இதெல்லாம் கூட முக்கியம். குறிப்பா பப்ளிக் யூட்டிலிட்டி கம்பெனிகளுக்கு சொத்து மதிப்பு முக்கியம்.
ஓகே, இது பாண்ட்ஸ்க்கு. அடுத்து காமன் ஸ்டாக்ஸ், சாதாரண பங்குகள். இதோட பகுப்பாய்வு நோக்கம்?
இங்க நோக்கம் வந்து ஒரு பங்கோட உண்மையான மதிப்பு, அதாவது இன்ட்ரின்சிக் வேல்யூவை கண்டுபிடிச்சு அதை இப்போ மார்க்கெட்ல என்ன விலைக்கு போகுதோ அதோட ஒப்பிடுறது தான்.
அதுக்கு வழிமுறை?
கிரஹாமோட வழிமுறை என்னன்னா, எதிர்காலத்துல சராசரியா எவ்ளோ வருமானம் வரும்னு கணிச்சு அத ஒரு பொருத்தமான மதிப்பீட்டு காரணி, அதாவது கேபிட்டலைசேஷன் ஃபேக்டர் அல்லது மல்டிப்ளையரால பெருக்கணும்.
இந்த மதிப்பீட்டு காரணிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இல்ல, எளிமையா சொல்றேன். ஒரு ரூபா வருங்கால வருமானத்துக்கு நீங்க இன்னைக்கு எவ்ளோ விலை கொடுக்க தயாரா இருக்கீங்கங்கிற அளவுகோல் தான் அது. வட்டி விகிதத்தோட தலைகீழ் மாதிரி.
ம்
ஒரு பாதுகாப்பான நல்ல கம்பெனியோட வருமானத்துக்கு நீங்க கொஞ்சம் அதிக விலை கொடுக்க தயாரா இருப்பீங்க இல்லையா? அப்போ காரணி அதிகமா இருக்கும்.
சரி, ஆனா இந்த எதிர்கால வருமானத்தை கணிக்கிறது, அதுவும் வளர்ச்சி பங்குகள், குரோத் ஸ்டாக்ஸ் விஷயத்துல ரொம்ப கஷ்டம் இல்லையா?
நிச்சயமா கஷ்டம். இதுல கிரஹாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் முரண்பாட்டை சொல்றாரு.
என்ன அது?
எங்க நம்ம கணிப்புகள் ரொம்ப அன்சர்டேனா இருக்கோ அங்கதான் ரொம்ப காம்ப்ளெக்ஸான கணக்கு ஃபார்முலாலாம் யூஸ் பண்றாங்க. ஆனா வெறும் கணக்கு மட்டும் அனுபவத்துக்கும் நிதானமா யோசிச்சு எடுக்கிற முடிவுக்கும் ஈடாகாதுன்னு அவர் எச்சரிக்கிறாரு.
அப்போ அந்த மதிப்பீட்டு காரணிய வேற என்னவெல்லாம் பாதிக்கும்?
நிறைய விஷயங்கள். ஒன்னு, கம்பெனியோட நீண்டகால வாய்ப்புகள். ஆனா இதுல மார்க்கெட்டோட கணிப்பு அடிக்கடி தப்பாகும்னு கிரஹம் சொல்றார்.
ம் சரி.
அப்புறம் நிர்வாக திறமை. அது முக்கியம்தான், ஆனா அதை அளவிடுறது கஷ்டம். பெரும்பாலும் அது பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லயே தெரிஞ்சிடும்.
ஓகே.
முக்கியமா பல வருஷமா தடைபடாம டிவிடெண்ட் கொடுக்கிற வரலாறு ஒரு நல்ல கம்பெனியோட அடையாளம்னு அவர் நம்புறார்.
குரோத் ஸ்டாக்ஸுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா?
இருக்கு. ஒரு சிம்பிள் கைட்லைன் மாதிரி தர்றார். மதிப்பு ஈக்குவல்ஸ் இப்போதைய சாதாரண வருமானம் into eight point five plus two மடங்கு எதிர்பார்க்கிற வருடாந்திர வளர்ச்சி விகிதம்.
ஓ, வளர்ச்சி விகிதம்னா?
அடுத்த ஏழு டு பத்து வருஷத்துக்கான வளர்ச்சி விகிதம். ஆனா இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுலயே ஒரு பாதுகாப்பு விளிம்பு, மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இருக்கு. ரொம்ப அதிகமான growth ரேட்டை கணிச்சு வைக்கிறது ரிஸ்க், அது நம்பகத்தன்மையும் கம்மின்னு சொல்றாரு.
இந்த பாதுகாப்பு விளிம்பு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
நீங்களே யோசிங்க, ஒரு பொருளோட மதிப்பு நூறு ரூபான்னு நீங்க கணிக்கிறீங்க, ஆனா அது அறுபது ரூபாய்க்கு வாங்குறீங்க. அந்த நாற்பது ரூபாய் வித்தியாசம் இருக்கே, அதுதான் உங்க பாதுகாப்பு.
ஒருவேளை நம்ம கணிப்பு தப்பானா கூடவா?
ஆமா, ஒருவேளை உங்களோட நூறு ரூபாய் கணிப்பு கொஞ்சம் தப்பா இருந்தா கூட இந்த அறுபது ரூபாய்க்கு வாங்குனதுனால பெரிய நஷ்டம் வராம இது தடுக்கும்.
முதலீட்ல நம்ம கணிப்பு எப்பவும் நூறு சதவீதம் சரியா இருக்காது. அதனால இந்த பாதுகாப்பு விளிம்பு ரொம்ப அவசியம்னு கிரஹம் சொல்றார்.
புரியுது.
அதோட தனிப்பட்ட கம்பெனியோட ஃபியூச்சரை கரெக்டா கணிக்கிறது கஷ்டங்கிறதால தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி முதலீட்டு நிதிகள் பரவலா பன்முகப்படுத்துதல், டைவர்சிஃபிகேஷன் செய்யுது.
ஆமா.
இது வந்து நாமளே சரியான பங்குகளை தேர்ந்தெடுக்கிற திறமைய மட்டும் நம்பி இருக்கிறது எவ்ளோ சவால் நிறைஞ்சதுன்னு காட்டுது.
அப்போ மொத்தத்துல இந்த அத்தியாயத்தோட மெசேஜ் என்ன?
கிரஹம் கடைசியா சொல்றது என்னன்னா, அனாலிசிஸ் பண்ணும்போது ஒன்னு, எதிர்காலத்தை ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய துறைகள்ல கவனம் செலுத்துங்க. இல்லன்னா இல்லனா நீங்க கணிக்கிற மதிப்பு இப்போதைய மார்க்கெட் விலையை விட கணிசமா அதிகமா இருக்கணும்.
இல்லன்னா
அதாவது நல்ல பாதுகாப்பு விளிம்பு இருக்கணும். அப்போதான் அது புத்திசாலித்தனமான முதலீடு.
சரி, அப்ப சுருக்கமா சொன்னா அனாலிசிஸ்ங்கிறது கடந்த காலத்தையும் பார்க்கணும், எதிர்காலத்தையும் பார்க்கணும். ஆனா கணிப்புகள் தப்பாகலாம். அதனால மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, டைவர்சிஃபிகேஷன் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படிதானே?
கரெக்ட். அதுதான் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரோட வழிமுறை.
ரொம்ப நன்றி. இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த கடந்த கால செயல்பாடு, எதிர்கால கணிப்பு, பாதுகாப்பு விளிம்புங்கிற ஐடியாவெல்லாம் வெறும் பங்கு முதலீட்டுக்கு மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிற மத்த பெரிய முடிவுகளுக்கும் எப்படி பயன்படுத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.